வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா,
இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்கன்னா, அன்பு மனைவியின் அழகான சமையல்னு எங்கள் கீஸ்டாமா சொல்லுவாங்க. எங்கள் மாமா அன்பு அத்தாஜியின் அழகிய சமையல். நான் எப்பயுமே இந்த அன்பு அக்காவின் கொடூர சமையல்.
மூஞ்சிய பாரு. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நேற்று கடலுக்கு சோறாக்க சொன்னாங்க. அது கடலுக்கும் போகல. அதெல்லாம் கஞ்சி அப்படியே இருந்துட்டு வீட்டில் சோறும் இருக்கு, கஞ்சி இருக்கு.
நிறைய சோறு இருக்கு வீட்டில், தூக்குச்சிட்டு நிறையா கஞ்சி.
நான் பார்த்தேன். இன்னைக்கு சோறாக்கமா வீணாக தான் போகும். அதனால வெலை மீன் எடுத்துட்டு வந்துட்டேன் பாருங்க.
நம்ம வள்ளத்தில் வந்த மீன் தான். வெள்ளம் இந்த கடிவெட்டு வள்ள காமி வள்ளத்தில் வந்த மீன் சொல்லிட்டு அழகாக கண்டுபிடிக்கிறது.
ஆமாம், நேற்று நேற்று கடலுக்கு போயிட்டு கொண்டு வந்தது.
அந்தந்த அந்தந்த மீன் எடுத்து காமி. இந்தா வயிறு கடிச்சு கடிச்சு
பாருங்க, எங்களுக்கு எங்களுக்கு வர்ற மீன்களை பார்த்துக்குங்க.
இது கடிச்சு கடிச்சு தான் இருப்பான். வள்ளத்தில் வர்றது நிறைய மீன்.
நான் சொல்லுவாங்க, நல்ல மீனை கொண்டு வந்தேன் என்னன்னு கேட்டோம்னா, நல்ல மீனை உனக்கு கொடுத்துட்டா எப்படி நாங்கள் விற்கிறதுன்னு கேட்பாங்க. என்ன பண்ணுறது?
நல்ல மீன் எடுத்துட்டு வாங்க. இதெல்லாம் சரி அவிச்சுக்கிறலாம்ல அந்த மாதிரி ஆண்டி
அதனால இன்னைக்கு மீன் ஆஞ்சு நல்லா கழுவி மண் மஞ்சள் ஊற்றி வந்து அவிச்சு எல்லாரும் கஞ்சி குடிக்க போகிறோம் குடும்பத்தோட சேர்ந்து.
கஞ்சி குடிப்போம். ஆமாம், பார்க்கும்போது இது பார்த்தீங்கன்னா நல்லா சிம்பிளான சமையலாக இருக்கும். ஆனால் உண்மையாகவே செம்மையாக இருக்கும்.
எப்படி பண்ணுறோம்னு வீடியோ முழுசாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
ஓகே,
மீனா இங்க
ஏதா ஏதா அழகான மீன்கள், யாருமே பார்த்திராத மீன்கள்.
ம் யாருமே பார்க்குறாத மீன்.
வெட்டி எதை போடணுமே தெரிய மாட்டேங்குது பாருங்க.
சும்மா லைட்டாக மண்டையில இருந்து ஆ மண்டையை வெட்டிடு. வெட்டிட்டு ரெண்டு பீஸாக போட்டுரு, அவ்வளோதான். ஆனால் சூட மீன் மாதிரி வெட்டுறா.
மீனே இல்லை, இது எப்படி வெட்டுறது?
பிதிக்கிட்டா மீன், பிதிக்கிட்டா மீன்.
மீனே அப்படிதான் இருந்துச்சு. நான் என்ன பண்ண முடியும்?
சரி ஆங்க ஆங்க, கோவப்படாதீங்க.
முக்கால்வாசி
ம்
மீன் அஞ்சாச்சு உப்பு போட்டு உலசிக்கிறேன்.
அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் ஊற்றி அவிக்கிறதுக்கு வெள்ளைப்பூடு, வெங்காயம். சின்ன வெங்காயம் இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இப்போதைக்கு சின்ன வெங்காயம் இல்லை நம்மகிட்ட, அதனால் பெரிய வெங்காயம் எடுத்துருக்கோம். வெள்ளைப்பூடு ஒரு மூணு நாலு பூடு எடுத்துக்கிறோங்க. இது எல்லாத்தையும் என்ன பண்ணணும்?
மிக்சியில் போட்டு டுர் டுர்.
அம்மியில் ஓட நக்கணும். நம்ம வீட்டில் இப்போதைக்கு அம்மி கிடையாது, அதனால் டுரு டுருண்ணா
அதனால மிக்சியில் டுர் டுர் பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சி
பல்ஸ் மோடு. என்ன பல்ஸு? எனக்கு பல்ஸ் பார்த்தா நல்லா தான் இருக்கும். சொல்லு.
மீன் ஆஞ்சிட்டு இருந்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில்
வெங்காயம், வெள்ளைப்பூடு, அப்புறம் வந்து வத்தல், மஞ்சப்பொடி எல்லாத்தையும் குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்துட்டேன்.
அஞ்சு படி.
குறை.
என்ன அந்த கொர கொரப்புலேயே கிடக்குற நீ?
ஆமாம், இப்படி தான் அரைக்கணும். இப்போ நம்ம இப்படி வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், பட்டு கணக்காயிரும்.
பேஸ்ட் ஆயிடக்கூடாது.
ஆமாம், இப்படி வச்சுக்கணும்.
சரி, அதை அப்படியே போட்டுருவோம். இதில் எக்ஸ்ட்ரா நீங்கள் புளி இலி எதுவுமே வேண்டாம் வேண்டாம். மிளகா பொடி இருந்துச்சு ஸ்கிரீனு.
ஏன் பத்தாதா?
ம் கொஞ்சம் மிளகா பொடி போடு, கரெக்டாக இருக்கும். ம்
கொஞ்சோண்டு போடுவோம்.
அப்படியே கஞ்சிக்கு அப்படியே காரசாரமாக இருக்கும், அதுக்காக தான். ஐயோ நினைக்கும் போதே வாய் ஊறுதே. அந்த மிக்சி கப்பை விட்டுறாதியா, அதை அப்படியே கழுவி ஊற்றிடுங்க.
ஆமாம்,
ம் போ ஜஸ்கிரீனு.
அப்படிதானே?
ம் இன்னும் ஊற்றணும், உப்பு போடணும்ல.
அதான் இதை குடிக்கிறதுக்கே நம்ம வீட்டில் ஆட்கள் இருக்கு.
அப்படியே இது பார்த்துருக்கீங்களா, மீன் சூப்பு மாதிரியா இருக்கும். பா இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா?
ம், போதும்.
ம் இந்த உப்பு
இதுக்கு மேலே போட்டோம்னா நல்லா இருக்காது. இன்னும் கொஞ்சம் போடு.
ஆமாம் நிறைய போடணும் கொஞ்சம்லாம்.
ஆ பாருங்கள், தேவையான அளவு போட்டுக்கிறோன்னு. அப்படிதானே?
உப்பை போட்டு அப்படியே கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்டு கிண்டி விடு ஜஸ்கின்னு.
சரி. ம், கிண்டி விட்டேன்.
கையை விட்டு நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கி விட்டுட்டு அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சிட வேண்டியதான்.
இதுக்கு அப்படியே தூக்கி
அடுப்பத்தை வச்சாச்சு. பத்தே நிமிஷத்தில் பக்காவான ஒரு தொட்டுக்கிறேன்.
எனக்கு தான் கிடைக்குமான்னு டவுட்டாக இருக்குது. எங்களுக்கு தான்.
வீடியோவில் சாப்பிட்டா அவனுக்கு கிடைக்கும், வீடியோ முடியட்டுன்னு நினச்சா கிடைக்காது. ஜஸ்கின் உண்மையா அன்னைக்கு வெரி கியூட். ம் கமாமன்னு வாசம் வருது. யார் அடிக்க போற? கரண்டியோட இருக்க
ம், சுடு.
யாருங்க யாருங்க?
இங்கே பத்தியில பாட்டை பத்தியா மின்னல் அடிக்கிறதோ?
மின்னல் அடிக்குதா? இங்க வா, உன்னை கோச்சிட்டு இதுக்கு மேலே கொஞ்ச நேரம் கிடந்தா போதும், அவ்வளோதான். நல்லா சூப்பராக தொட்டுக்கிற ரெடி. பாருங்க, குடிச்சு பாரு ஜஸ்கின். எப்போ குடிப்ப? எப்படி இருக்கு? போறேன்.
காரம் அதிகமா இருக்கு, அதையும் விடாதீங்க.
கஞ்சிக்கு இப்படி இருந்தால் தான் இந்த ஸ்கிரீன் சூப்பராக இருக்கும்.
சேன்றா இங்க வா,
கஞ்சி ரெடி பண்ணுங்க, கஞ்சி ரெடி பண்ணுங்க. நீ இப்படிலாம் நிற்கக்கூடாது, கஞ்சி ரெடி பண்ணு.
இங்க வா,
ஓடு ஓடு ஓடு.
அது பிள்ளை இங்க வா, இங்க வா. இவ ஏங்க என்ன பாட்டு பண்ண?
குளிச்சுட்டு வந்திருக்காங்க இப்போதான்.
சாரல் அடிக்கிறதா தங்கச்சிக்கு தங்கச்சி
தங்கச்சி சக்கு சக்கு.
மேகம் கருக்குது தக்கச்சுக்கு தக்கச்சு,
யார் தங்கச்சி? யார் தங்கச்சி? யார் தங்கச்சி?
மின்னல் சிரிக்குது தக்கச்சுக்கு தக்கச்சு, சாரல் அடிக்கிறது தக்கச்சுக்கு தக்கச்சு.
தலையை தோட்டுக்க, ஈரமா இருக்கு.
இல்ல சாரல் அடிக்கிறதா.
ஊசி ரெடி. ஐஸ்கிரீம் தின்று குளிச்சிருக்கீங்க எல்லாம் ஊசி ரெடி. ஆ லைன்ல யாருங்க கடலுக்கு போட்ட கஞ்சி தூக்குச்சட்டி நிறைய அப்படியே இருக்கு பழைய கஞ்சி.
ஏய், இந்த கரண்டி எடுத்து கஞ்சி ஊத்தல.
அரிசி அரிசி வாங்கிட்டு போ.
அரிசி லைன்ல நில்லுங்க, லைன்ல
லைன் லைன் லைன்ல
லைன்ல இல்லைங்க, லைன்ல இல்லைங்க,
லைன்ல லைன்ல நில்லு.
லைன்ல வா.
லைன்ல வா.
ஒரு கோப்பை, ஒரு கோப்பை எடுறா.
இவ்வளோ பாருங்க செயில்லையா.
ஒரு கோப்பையை தா, அந்த பொண்ணு கிண்ணத்தை தா, அந்த கிண்ணத்தை.
ஆ இதுதான், இதுக்கு தான் அத்தாச்சி வேணும்னு சொல்றது.
அது எனக்கு.
அவனுக்கு கூட இருந்தா போ.
ஐயா நிறைய இருக்குடா.
எத்த கொஞ்சமா ஊத்தி கொடுங்க எத்தாச்சி, இத்துணி கொண்டு போடுங்க, அதுவே போதும். குடிச்சிட்டு வாங்கிக்கிறங்க வேணும்னா.
போ, குடிச்சு வாங்கி ஒரு ஒரு
ரொம்ப புண்ணியம்.
ஓடியாங்க ஓடியா ஓடியா.
இவி நீ எல்லாம் கிண்ணாடு.
அப்பாவுக்கு அப்பாவுக்கு அப்பாவுக்கு
இவி இவி நீ கிண்ணாடு இவிமா
அம்மா இவில
அம்மா எனக்கு
நீங்க எனக்கு நிறைய போடுங்க, கிளாஸ்ல விட போறேன்.
இது வேறயா? கஞ்சி குடிக்க முடியும் ஓடிடுவீங்களா ரெண்டு பேரும்?
பால
வாழ அத்தாச்சி போல புள்ள ஊப்புறா. ஏ போடி, புள்ள ஊப்பிடுது. செஸ்கிரி என்ன புள்ளைய பாருங்க வாரு, அடுப்புக்குள்ள போகுது.
அடுப்பு இருக்கு.
ஏ கங்கல்
ஏய் ஒரு இடத்துல உட்காருங்க.
அதை தூக்கி இங்கே கொண்டு வை செஸ்கிரீனு.
தனியா ஊத்திதாங்கம்மா.
செஸ்கிரீனு
ஏன் அவனுக்கு நிறைய இருக்கு, கீழே ஊத்திடுவானுங்க.
தண்ணி தண்ணி ஒண்ணே ஒண்ணு
தண்ணி ஊத்துங்க.
லாசியா அவன் நிறைய பிய நிறைய வச்சுட்டான்.
பீரிசுலா கிடந்து எடுத்துட்டாங்க. ஒண்ணே ஒண்ணு
செஸ்கிரீனு
எடுத்துட்டு வாங்க.
ஏன்றா ஏன்றா?
அதான் இதுல ஊத்திட்டாங்க எனக்கு.
பாரு மீன்
ஆமா
மணி ஒரு மீன் வாங்கி அப்பதான் வீடியோ நல்லா இருக்கும்.
இதுல வாங்கி மாமா. ஏன் சரியான நாள் ஊர் மட்டும் ரெண்டா?
அடிச்சிருவாங்கம்மா உங்களை. மீன் சூப் எப்படி இருக்கு?
வாங்கடா. இந்த கருவாடு.
எப்பா அவசரம்ப்பா, எல்லாத்துக்கும் அவசரமா.
சரி
இதெல்லாம் ஏதாவது வசதியில வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும்.
தண்ணி
ஆமா வசியில தான் இருக்கணும்.
அது எடுத்துட்டு
கிண்ணத்துல கிண்ணத்துல போடுறியா அவளு?
ஆள உனக்குமா உனக்கம்மா அது எனக்கு
பார்த்து கங்கலம் மிஸ்டா
எங்களை மிஸ்டா அதத்தா
பார்த்து வரணும்.
போனாட்டு. எனக்கு
நாலு பீஸ் இருக்கு, நெல்லு மீன் கொடுப்போம்.
யாத்தே தண்ணி ஊத்துங்கத்தா.
இங்க வாருங்க, செஸ்கிரீனை வாஷ் அவுட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கேன்.
பால் வைக்கலாம்ல.
டேய்.
பால் இல்லடா அது. டேய் அடே அது அது பால் இல்லடா அது.
போடுமா எங்களுக்கு.
கொல்லாம் கொல்லாம் வாழா.
எனக்கு
இந்தா உனக்கு. இந்தா.
அம்மா நாலு போடுங்க அம்மா, நாங்க ரெண்டு பேரும்.
ரெண்டு பேருக்கு நாளா?
இந்தா இந்த வாழவே இந்தா எனக்கு மண்டை வாங்கி கொண்டா மண்டை வாங்கி
ரெண்டு பேருக்கு நாளா?
இந்த போடுங்க
எனக்கு
இந்தா போடு.
ஆ கொஞ்சம் ஆ
போடுங்க.
அப்படிதான் ஆளு
மட்டும் ஒண்ணா ரெண்டு
அது அவனுக்கு ராஜாவுக்கு சேர்த்து
ஒண்ணுதான்.
இன்னும்
ஒண்ணுதான்.
என்ன எப்படி இருக்கு?
ஆ
எப்படி இருக்கு?
பிரியாணியை கொடுத்தா கூட இந்த அளவுக்கு திங்க மாட்டாங்க. பொட்டி ஒட்டு எனக்கு எனக்கு
யார் ஐயா இவி புள்ள அப்பல சொல்லிட்டாரு. ஆ இன்னைக்கு புள்ள என்னடா கூலிங்கா இருக்கு, காலையில இருந்து ஐஸ்கிரீம் என்ன, குளியல் என்ன, கஞ்சி என்ன.
எனக்கு தெரிஞ்சு முதல் மீன் வெறுந்த கஞ்சி தான். நான் ஒளியிறேன் இந்த பக்கமா.
வரணுமா கும்தா?
சித்தி இவர் வந்து இன்னைக்கு வேட்டையா
வேட்டையாட போறாராமா? இவி எப்படி இருக்கு? இவி
மீன்
மீன் வெட்டக்கு
இவி பேப்பரு இவிமா இவி சொல்லுமா பேப்பரு.
ஒரு கடை
சூப்பர் பேப்பர்ல சூப்பர்.
அவர் சின்ன பிள்ளையில பேப்பருன்னு சொல்லி தான் கொஞ்சம் ஃபேமஸ் சொன்னார் தெரியுமா இல்லையா? பேப்பரு.
காசுக்கு காக்கும்.
ம் அவனோட சண்டை ஓடுறது.
நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருப்பான்.
மத்தியான சாப்பாடு இன்னைக்கு பழைய கஞ்சியும் அவியக்கறியும் வேற லெவல்.
ஏன் அடுத்தவங்க பொண்டாட்டியும் எனக்கு வேணும் சொன்ன மாதிரி.
அவிய கறியா மஞ்சள் ஊற்றி அவியணும்.
மஞ்சள் ஊற்றி அவியல். டாடா பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வீடியோ சந்திப்போம்.
பள்ளம் பள்ளம் கடலுக்கு போகாம கிடந்தா நைட்டுக்கும் கஞ்சி கொண்டு ஊற்றி ஊற்றுன்னு ஊற்றிடுவோம். பார்த்துக்கோங்க. பாய் சொல்லுங்க எல்லாரும்.
இந்த வாரம் கஞ்சின்னு வாரம் போட்டுருவேன் நான்.
கஞ்சிகள் வாரம்.
ஐஸ் பிரியாணி மூக்குல வடிஞ்சு.